வணக்கம். இயேசுவின் உபதேசங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். உங்களுக்கு ஜெப உதவி தேவைப்பட்டாலோ அல்லது வேதத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் 870-727-7783 இந்த எண்ணுக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம்.
புனித ஆசிர்வாதம் தேவாலயத்தில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கூட்டம் களை கட்டும். அன்று போதகர் ஆசிர்வாதம் தசமபாகம் குறித்த பிரசங்கத்தை மிகுந்த ஆர்வத்துடன் நடத்திக் கொண்டிருந்தார்.
போதகர் ஆசிர்வாதம் பேசுகிறார்.
தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நமக்கு கொடுக்கும் ஆசீர்வாதங்களிலிருந்து நாம் ஏன் தசமபாகம் கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
சபை மக்கள் மத்தியில் ஒரு நிசப்தம் நிலவியது.
போதகர் ஆசிர்வாதம் பின்னும் தன்னுடைய போதகத்தை தொடர்ந்தார்.
கர்த்தருடைய பிள்ளைகளே, மல்கியா 3ஆம் அதிகாரம் 8 முதல் 10 வரை வாசிக்க கேட்போம்.
மல்கியா 3 அதிகாரம் 8. மனுஷன் தேவனை வஞ்சிக்கலாமா? நீங்களோ என்னை வஞ்சிக்கிறீர்கள். எதிலே உம்மை வஞ்சித்தோம் என்கிறீர்கள்? தசமபாகத்திலும் காணிக்கைகளிலும் தானே. 9. நீங்கள் சபிக்கப்பட்டவர்கள். ஜனத்தாராகிய நீங்கள் எல்லாரும் என்னை வஞ்சித்தீர்கள். 10. என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படிக்கு தசம பாகங்களையெல்லாம் பண்டசாலையிலே கொண்டு வாருங்கள். அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போகுமட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோவென்று அதனால் என்னை சோதித்துப் பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
போதகர் பேசுகிறார்.
கர்த்தருடைய பிள்ளைகளை, மல்கியா 3:8-10 கர்த்தர் தெளிவாக சொல்கிறார், நீங்கள் சபிக்கப்பட்டவர்கள், நீங்கள் எல்லோரும் என்னை வஞ்சித்தீர்கள். நீங்க தசம பாகம் கொடுக்காததினால் கர்த்தர் உங்களை சபிக்கிறார். இந்த வசனம் யார் தசமபாகம் கொடுக்கவில்லையோ அவர்கள் அனைவரும் சபிக்கப்பட்டவர்கள் என்றுதான் எழுதியிருக்கிறது.
சபை மக்கள் போதகரின் இந்த வார்த்தைகள் சிலர் மத்தியில் பயத்தையும் பலர் மத்தியில் குழப்பத்தையும் ஏற்படுத்தியது. அப்போது கூட்டத்தின் ஒரு மூலையிலிருந்து சாமுவேல் என்ற இளைஞன் எழுந்து நின்றான். அவன் மிகவும் பக்திமான், ஆனால் வேத வசனங்களை ஆராய்வதில் மிகுந்த ஆர்வமுள்ளவன்.
ஐயா, நீங்கள் மேற்கோள் காட்டிய மல்கியா புத்தகத்தை நானும் வாசித்திருக்கிறேன். ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம். மல்கியா 1.1 மல்கியாவை கொண்டு கர்த்தர் இஸ்ரவேலுக்குச் சொன்ன வார்த்தையின் பாரம் என்று தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது. மல்கியா புத்தகம் இஸ்ரவேல் மக்களுக்காகவே எழுதப்பட்டது. அப்படியிருக்க அந்த நியாயப்பிரமாணத்தை நீங்கள் எப்படி இன்றைய புதிய உடன்படிக்கையின் சபைக்கு போதிக்க முடியும்? இது கள்ளப்போதகமல்லவா என்று கேட்டான்.
போதகர் ஆசிர்வாதம் சற்று அமைதியானார். இன்னும் சாமுவேல் பேசத் தொடங்கினான்.
ஐயா, நீங்கள் கூறிய வசனத்தில் என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசமபாகங்கள் எல்லாவற்றையும் பண்டகசாலைக்கு கொண்டு வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறாரே, இந்த வசனத்தில் தசமபாகம் என்பது பணத்தை கொடுப்பதை குறிக்கவில்லை. பழைய ஏற்பாட்டில் பண்டகசாலை என்பது தானியம், திராட்சரசம், எண்ணெய் போன்றவற்றை சேகரித்து வைக்கும் இடமாக கருதப்பட்டது.
ஏனெனில் தசமபாகம் என்பது இஸ்ரவேலில் கிடைத்த விளைச்சலிலிருந்து கொடுக்கப்பட்டது. லேவியருக்கு உணவளிப்பதற்காகவும் ஆலய பராமரிப்புக்காகவுமே அது சேகரிக்கப்பட்டது. ஆனால் நீங்கள் இஸ்ரவேலுக்கு கொடுக்கப்பட்ட அந்த நியாய பிரமாணத்தை இன்றைய புதிய உடன்படிக்கையின் சபைக்கு திணிக்கிறீர்கள். இது தவறல்லவா என்று சாமுவேல் தன் கேள்வியை அழுத்தமாக முன்வைத்தான்.
போதகர் ஆசீர்வாதம் பேசுகிறார்.
சாமுவேல், உன்னுடைய கேள்வி மிகவும் நியாயமானது. புதிய ஏற்பாட்டில் நாம் தசமபாகம் செலுத்த வேண்டும் என்று நேரடியாக சொல்லப்படவில்லை என்பது உண்மைதான். நான் தவறாக போதித்து விட்டேன், மன்னிக்கவும். ஆனால் நாம் தசமபாகம் கொடுப்பது என்பது தேவனை நாம் எந்த அளவுக்கு நேசிக்கிறோம் என்பதை காட்டுவதாகும். புதிய உடன்படிக்கையில் தசமபாகம் ஒரு கட்டாய கடமையாக இல்லை. மாறாக அது நம் இருதயத்திலிருந்து வரும் காணிக்கையாக இருக்கிறது. 2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரத்தில் 7வது வசனம் இதை தெளிவாக சொல்கிறது. அவனவன் தன் தன் இருதயத்திலே நியமித்தபடியே கொடுக்க கடவன். விசனத்தோடையும் கட்டாயத்தோடையும் அல்ல, உற்சாகத்தோடு கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார் என்று எழுதியிருக்கிறது. ஆகவே தசமபாகம் என்பது பணத்தை கொடுப்பது மட்டுமல்ல, நம்முடைய வாழ்வையும் நம்முடைய நேரத்தையும் நம்முடைய திறமைகளையும் தேவனுக்காக அர்ப்பணிப்பதாகும். புதிய உடன்படிக்கையின் கீழ் நம்முடைய இருதயத்திலிருந்து வரும் காணிக்கையே மிக முக்கியமானது.
சாமுவேல் சிறிது நேரம் அமைதியாக இருந்தான். பின்னர் மீண்டும் எழுந்து,
ஐயா, நீங்கள் கூறியது நம்முடைய வாழ்வையும் நம்முடைய நேரத்தையும் நம்முடைய திறமைகளையும் தேவனுக்காக அர்ப்பணிப்பதாகும் என்று நீங்கள் சொல்வதில் வேதத்தில் எங்கு உள்ளது என்று எனக்கு சொல்ல வேண்டும் ஐயா.
சாமுவேல், நான் சொல்லிய இந்த வார்த்தை வேதத்தில் எங்கும் எழுதப்படவில்லை. ஆனால் இன்று இருக்கும் காலகட்டத்தில் விளைச்சல் இருந்து கொடுக்க முடியாது. ஏனென்றால் யாரும் விளைச்சல் பண்ணுவதில்லை. இதற்கு மாறாகத்தான் பணம் சபைக்கு கொடுக்க வேண்டும் என்று கூறினேன்.
ஐயா, வேதத்தில் எழுதப்படாத வசனங்களை நீங்கள் எப்படி சொல்லலாம்?
போதகர் ஆசீர்வாதம் அமைதியாக இருந்தார். இன்னும் சாமுவேல் பேசத் தொடங்கினான்.
ஐயா, புதிய உடன்படிக்கையின்படி நம் இருதயத்திலிருந்து வரும் காணிக்கையே முக்கியம் என்று சொன்னீர்கள். சரிதான், நீங்கள் கூறியது உண்மைதான். சபைக்கு கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் சொன்னீர்கள். ஆனால் இயேசுவே லூக்கா 6வது அதிகாரம் 38வது வசனம், கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று போதித்தாரே. இந்த போதனையில் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதுதான் முக்கியமான கேள்வி. இயேசுவின் போதனைகளின்படி நாம் கொடுக்கும் உதவி தேவையிலிருப்போரை நோக்கியதாக இருக்க வேண்டும். இதன் மூலம் நாம் தேவனுடைய இரக்கத்தை பிரதிபலிக்கிறோம். மத்தேயு 25வது அதிகாரம் 40வது வசனம், மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்பார் என்று இயேசு தெளிவாக சொல்லியிருக்கிறார்.
பசியாயிருந்தவருக்கு உணவு கொடுத்தல், தாகமாயிருந்தவருக்கு தண்ணீர் கொடுத்தல், ஆடையற்றவருக்கு ஆடை கொடுத்தல் போன்ற செயல்கள் அனைத்தும் இயேசுவுக்கே செய்ததாக கருதப்படும் என்று இந்த வசனம் கூறுகிறது. இதுதான் உண்மையான காணிக்கை அல்லவா?
என்று சாமுவேல் தன் கேள்வியை அழுத்தமாக முன்வைத்தான். போதகர் ஆசிர்வாதம் அமைதியானார். மறுபடியும் சாமுவேல் பேசத் தொடங்கினான்.
ஐயா, புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தல நடபடிகளில் கூட தசமபாகம் குறித்து யாரும் பேசியதாக நான் பார்க்கவில்லை. மாறாக ஆதி திருச்சபையில் எல்லாவற்றையும் பொதுவில் வைத்து தேவைப்பட்டவர்களுக்கு பகிர்ந்து கொண்டார்கள் என்றுதான் சொல்லப்பட்டுள்ளது. அப்போஸ்தலர் அதிகாரம் 4வது 34வது 35வது வசனங்கள் இதை உறுதிப்படுத்துகின்றன. நிலங்களையும் வீடுகளையும் உடையவர்கள் அவைகளை விற்று விற்கப்பட்டவைகளின் கிரயத்தை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தார்கள். அவனவனுக்கு தேவைக்கு தக்கதாக பகிர்ந்து கொடுக்கப்பட்டது என்று சொல்லப்பட்டுள்ளது. இதில் சபையில் உள்ள விசுவாசிகள் அனைவரும் பகிர்ந்து கொடுக்கப்பட்டது. போதர்களுக்கோ அல்லது அப்போஸ்தலர்க்கோ அதை தனக்கென்று வைத்துக் கொள்ளவில்லை. மற்றும் அப்போஸ்தலனாகிய பவுல் கூட தன் ஊழியத்திற்கான தேவைகளை தானே வேலை செய்து சம்பாதித்துக் கொண்டாரே. அவர் சபை மக்களிடமிருந்து பணம் பெறவில்லையே. 1 தெசலோனிக்கேயர் 2:9 அவர், சகோதரரே, நீங்கள் எங்களுடைய பிரயாசத்தையும் வருத்தத்தையும் நினைவுகூருங்கள். உங்களில் ஒருவனுக்கும் பாரமாயிராதபடிக்கு இரவும் பகலும் நாங்கள் வேலை செய்து தேவனுடைய சுவிசேஷத்தை உங்களுக்கு பிரசங்கித்தோம் என்று எழுதியுள்ளார். மேலும் 2 கொரிந்தியர் அதிகாரம் 11 வசனம் 7 முதல் 9 வரை, உங்களுக்கு ஊழியம் செய்யும்படி மற்ற சபைகளின் பணத்தை நான் வாங்கி உங்களை தேடி வந்தேன். நான் உங்களிடத்திலே இருந்தபோது குறைவுள்ளவனாயிருந்தும் ஒருவனுக்கும் பாரமாயிருக்கவில்லை. ஏனெனில் மக்கெதோனியாவிலிருந்து வந்த சகோதரர்கள் என்னுடைய குறைவை நீக்கினார்கள். ஆகையால் ஒருவரிலும் நான் பாரமாயிருக்கவில்லை என்று சொல்லியிருக்கிறார். அப்போஸ்தலர்களோ அல்லது இயேசுவின் சீஷர்களோ இப்படி காணிக்கையோ தசமபாகத்தையோ அல்லது பணமோ கேட்டதாக புதிய ஏற்பாட்டில், அதாவது புதிய உடன்படிக்கையின் சபைக்கு நான் காணவில்லையே. பிறகு நாம் ஏன் சர்ச்கள் கட்டி தசமபாகம் கட்டாயமாக கொடுக்க வேண்டும் என்று போதிக்கிறோம்? ஐயா, தயவு செய்து எதையும் ஆதாரமில்லாமல் வசனத்தின் அடிப்படையில் இல்லாமல் போதிக்காதீர்கள். கிறிஸ்துவின் சபை அவருடைய வார்த்தைகளின் மீது மட்டுமே கட்டப்பட வேண்டும்
என்று சாமுவேல் ஆழமான அழுத்தத்துடன் கூறி முடித்தான். போதகர் ஆசிர்வாதம். சாமுவேலின் இந்த கேள்விகளும் அதற்கான வசன ஆதாரங்களும் சிந்திக்க வைத்தன. சபை மக்கள் சபையினர் மத்தியில் ஒரு புதிய விவாதமும் சிந்தனையும் உருவானது. இந்த விவாதத்தால் சபையின் போதனைகள் ஆழமாக மறுபரிசீலனை செய்யப்பட்டன.
இதைக் கேட்டுக்கொண்டிருந்த ஒருவன் எழுந்து சாமுவேலிடம் பேசத் தொடங்கினான்.
சாமுவேலே, நீங்கள் சொன்னது முற்றிலும் சரிதான். தசமபாகம் என்றால் என்னவென்று இப்பதான் எனக்கு சரியாக புரிந்தது. ஏசப்பா நம்மிடம் எதையும் கட்டாயப்படுத்தி கேட்பதில்லை. அது பழைய உடன்படிக்கை என்றும் புதிய உடன்படிக்கையின் உண்மை என்னவென்றும் இப்பதான் எனக்கு தெளிவாக புரிந்தது. நான் என் அம்மாவும் தனியாகத்தான் இருக்கிறோம். என் அப்பா இறந்துவிட்டார். நான் தினமும் கூலி வேலை செய்துதான் பிழைக்கிறேன். கடந்த 6 மாதங்களாக எனக்கு உடல்நிலை சரியில்லாததால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தேன். நான் உடல்நலம் இல்லாமல் இருந்தபோது என் அம்மா வாரம் வாரம் சர்ச்சைக்கு வந்து போதகரின் பிரசங்கத்தை கேட்டார். அப்போது ஐயா என் அம்மாவிடம், நீங்கள் தசமபாகம் கொடுக்காததால் தான் உங்களுக்கு நோய் வந்தது, உங்கள் பிள்ளை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறான் என்று சொன்னார். இதை கேட்டதும் நானும் என் அம்மாவும் மிகவும் அழுதோம். ஐயையோ, கர்த்தருக்கு நாம் பணம் கொடுக்கவில்லையே என்று பயந்து ஏசப்பாவிடம் மன்னிப்பு கேட்டோம். ஏசப்பா, எங்களிடம் பணமில்லை, நான் வேலைக்கும் போகவில்லை, இப்போது உடல் நலக் குறைவுடன் இருக்கிறேன். நாங்கள் உங்களுக்கு பணம் கொடுக்காததால் எங்களை சபித்து விடாதீர்கள் என்று நானும் என் அம்மாவும் மிகவும் பயந்து ஜபம் செய்தோம். ஆனால் இப்போது நீங்கள் சொன்ன இந்த விளக்கம் எங்களுக்கு மிகுந்த ஆறுதலை தருகிறது. ஒரு பெரிய பயத்திலிருந்து எங்களுக்கு விடுதலை கிடைத்துவிட்டது. ஏசப்பா மிகவும் நல்லவர். அவர் நம்மிடம் எதையும் கட்டாயப்படுத்தி எதிர்பார்ப்பதில்லை. இயேசுவுக்கு நன்றி.
சபை மக்கள் இது கேட்டவுடனே எல்லோரும் அழுதார்கள் மற்றும் தசமபாகத்தை குறித்து பயம் எல்லாருடைய இருதயத்திலிருந்து நீங்கிவிட்டது. இயேசுவுக்கு நன்றி என்று சபை அனைவரும் இயேசுவை மகிமைப்படுத்தினார்கள். ஆமீன்.